மாணவர்களே, இந்த காணொளி இலங்கையின் மழைவீழ்ச்சி பரம்பல் பற்றியது. இலங்கையின் மழைவீழ்ச்சி பரம்பல் கிடைக்கும் முறைகளை பற்றி பார்ப்போம். அதில் இன்று மேற்காவுகை மழை பற்றி பார்ப்போம். இந்த மேற்காவுகை மழையானது எவ்வாறு உருவாகின்றது என்று பார்க்கலாம். அதாவது இந்த மேற்காவுகை மழை இலங்கையில் எவ்வாறு காணப்படுகிறது? இலங்கை அயன வலயத்தில் அமைய பெற்றிருக்கிறது. அயன வலயத்தில் அமைய பெற்றிருக்கிறது, அதாவது மத்திய கோட்டுக்கு அண்மையில் அமைய பெற்றிருப்பதால் அதிக வெப்பநிலையும் சமுத்திர வலயத்தில் அமைந்திருப்பதால் அதிகளவு நீராவியை கொண்டுள்ளது. இதனால் வருடம் முழுவதும் மழை வீழ்ச்சி கிடைக்கின்றது. ஆனால் வருடம் முழுவதும் மழை வீழ்ச்சி கிடைத்தாலும் மார்ச் தொடக்கம் ஏப்ரல், அக்டோபர் தொடக்கம் நவம்பர் மாத காலப்பகுதிகளில் தான் எங்களுக்கு இந்த மழை வீழ்ச்சி கிடைக்குது. மற்ற காலங்களில் சூறாவளி மழையாலும் பருவக்காற்று மழையாலும் அது கட்டுப்படுத்தப்படுகிறது. மற்றும் காற்றுகள்ட செல்வாக்கிலேயும் முகில்கள்ட உருவாக்கம் கலைக்கப்படுகின்றது. அதாவது இந்த மழை எவ்வாறு உருவாகின்றது என்று பார்த்தோமானால் மழை வீழ்ச்சி செயன்முறை போன்ற செயற்பாடுதான். ஆனால் அதில் இடி மின்னலுடன் கூடிய மழையாக அது காணப்படும். சூரிய வெப்பம் காரணமாக நிலமும் நீர்ப்பரப்பும் சூடாக்கப்படும். தாவரங்களிலிருந்தும் தாவரங்களும் சூரிய ஒளியை பெற்றுக்கொள்ளும். பின் அதிக வெப்பம் காரணமாக என்ன நடக்கும் என்றால் நீர்நிலையிலிருந்து நிலமேற்பரப்பிலிருந்தும் வளி மேலெழும்பும், ஆவி உயிர்ப்பு நிகழும். வளி மேலெழும்பும், அதே நேரம் தாவரங்களிலிருந்தும் வளி மேலெழும்பும். அவ்வாறு ஆவியாக்க ஆவி உயிர்ப்பு காரணமாக உருவாகும் முகில்கள் உருவாகும். இந்த முகில்கள் உருவாகி முகில்கள் பனிபடு நிலை அடைந்ததும் இடியுடன் கூடிய மழை பெய்யும். அந்த இடியுடன் கூடிய மழையை பார்த்தீங்கள் என்றால் ஒரு மணத்தியால குறுகிய காலத்துக்குள் கூடிய மழை பெய்யும். ஒரு மணத்தியாலத்திற்குள் அதிகளவான மழை வீழ்ச்சி பெய்யும். இந்த மழையை வந்து மாலை மழை, இடிமின்னல் மழை, உகைப்பு மழை என்றெல்லாம் அழைப்பார்கள். இவ்வாறு இந்த செயற்பாடுகள் காரணமாகத்தான் இந்த மேற்காவுகை மழை வீழ்ச்சி உருவாகின்றது. அதாவது கூட மார்ச் தொடக்கம் ஏப்ரல், அக்டோபர் தொடக்கம் நவம்பர் கால பகுதியில் இந்த மழை வீழ்ச்சி கிடைக்கும். கால வேளையில தெளிந்த வானம் இருக்கும். மாலை நேரத்தில் முகில்களால் சூழ்ந்த நிலை காணப்பட்டு இடியுடன் மழை பெய்யும். கடும் மழையாக அது இருக்கும்.
மலைச்சரிவான பிரதேசங்களில் அதிக மழையையும் கரையோர பிரதேசங்களில் அதைவிட குறைவான மழை வீழ்ச்சியும் கிடைக்கின்றது. கூட இரவு வேளைகளில் பிறகு தெளிந்த வானத்தை அவதானக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு மேற்காவுகை செயற்பாடு காரணமாக இலங்கை மழை வீழ்ச்சியை பெற்றுக்கொள்கின்றது. மேலும் பருவக்காற்று மழை, சூறாவளி மழை மூலமும் மழை வீழ்ச்சியை பெற்றுக்கொள்கின்றது. அடுத்த காணொளியில் நாங்கள் பருவக்காற்று மழை, சூறாவளி மழை பற்றி பார்ப்போம். நன்றி மாணவர்களே.